என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். வரவிருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரவிருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி விடாது. நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியில் இருக்கின்ற அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பது. அதற்கு தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று எதையும் செய்துவிட முடியாது என்று சாதாரணமாக ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு கடந்துவிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மத்திய அரசில் அங்கம் வகித்தால் மட்டும்தான், நாடாளுமன்றத்தில் மத்திய அரசில் அங்கம் வகித்தால் மாநிலத்திற்கான சில உரிமைகளையாவது நாம் கொண்டு வர முடியும். மத்திய அரசில் அங்கம் வகிக்கவில்லை, நான் இங்கு நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறேன், நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக இருக்கிறேன் என்று நாம் பேசிக்கொள்ளலாமே தவிர, நாடாளுமன்ற தொகுதிக்கென்று தொகுதி நிதி மட்டும் கிடைக்குமே தவிர தொகுதியின் நிதியை மட்டும் வைத்துக் கொண்டு எதையும் சாதித்து விட முடியாது. ஆகையால ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் மத்திய அரசில் அங்கம் வகிக்க வேண்டும். மத்திய அரசில் எந்த இயக்கம் வெற்றி பெறுகிறதோ அந்த இயக்கத்தோடு இணைந்து நாம் செயல்பட்டால், மத்திய அரசில் அங்கம் வகித்தால், மத்தியிலே நாம் அதிகாரத்தில் இருந்தால் ஏதோ முடிந்ததை மாநிலத்திற்கும் கொண்டு வரலாம், இந்திய அளவிற்கும் நாம் அதிகாரத்தை கையாள முடியும் என்று ஒவ்வொரு அரசியல் கட்சியின் அரசியல் கணக்காக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு அப்படி ஒரு கனவு இல்லையா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த கணக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், மத்தியிலே இருக்கின்ற மிகப்பெரிய இரண்டு தேசிய கட்சிகள் காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி. இந்த இரண்டு இயக்கத்தோடு நாம் இணைந்தால் இரண்டு இயக்கங்களில் ஒன்றுதான் மத்தியிலே ஆட்சிக்கு வரும். இந்த இரண்டு இயக்கங்களோடு இணைந்து இருந்தால் நாம் மத்திய அரசிலே அங்கம் வகிக்கலாம் என்பதுதான் மற்ற அரசியல் கட்சிகளின் கணக்கு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களின் கணக்கு எப்படியாக இருந்தது அப்படின்னா, காங்கிரசோடு கூட்டணியில் இருந்தால் மத்திய அமைச்சரவையில் நாம் இடம் பெறலாம், ஒரு ஐந்து அமைச்சரோ ஆறு அமைச்சரோ அல்லது ஏழு அமைச்சரோ கூட நாம் பெற முடியும் என்பது திமுகவின் கணக்கு. அதே அதிமுகவின் கணக்கு எப்படி இருந்தது என்றால், அவர்கள் அதிகமாக மத்தியில் இருக்கின்ற அமைச்சரவையில் இடம்பெற்றதே கிடையாது அதிமுக. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா அவர்களின் இலக்கு என்னவாக இருந்தது அப்படின்னா, ஒன்று, தமிழகத்தில் நாம் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இங்கு அதிகமான இடங்களில் நாம் வெற்றி பெற்றால் மத்தியில் இருக்கின்ற இயக்கங்கள் அனைத்துமே தனி மெஜாரிட்டியில் வெல்லவில்லை என்றால் அதை நாம் பயன்படுத்தி நம்ம பிரதமராக கூட ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவு ஜெயலலிதாவுக்கு இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா லேடியா என்ற முழக்கத்தை தமிழ்நாட்டில் ஜெயலலிதா முன்வைத்தார். ஜெயலலிதாவின் கனவு என்னவாக இருந்தது என்றால் மத்தியிலே நாம் பிரதமராகிவிடலாம் என்ற கனவு இருந்தது ஜெயலலிதாவிற்கு. ஆனால் இதுவெல்லாம் அரசியல் களத்தில் தமிழகத்திற்கு சாத்தியமாகுமா என்றால் அது மட்டும் கேள்விக்குறிதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மத்தியிலே ஆட்சியில் அங்கம் வகிப்பது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் வடமாநிலங்கள் அனைத்துமே ஒன்று பாஜகவிற்கு ஆதரவு, இல்லை என்றால் காங்கிரசுக்கு ஆதரவு. ஒன்று பாஜக வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சிக்கு வரும், இல்லை என்றால் காங்கிரஸ் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சிக்கு வரும். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அவர்கள் பல மாநிலங்களில் அவர்களுடைய இயக்கத்தின் கட்டமைப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள இயக்கத்திற்கு தமிழ்நாட்டை தாண்டினால் ஒன்றுமில்லை. இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளின் நிலை. திமுகவிற்கு தமிழ்நாட்டை தவிர வேறு மாநிலங்களில் ஒற்றை வாக்கு கிடையாது. அதிமுகவிற்கு தமிழ்நாட்டை தவிர வேறு மாநிலங்களில் ஒற்றை வாக்கு கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இந்தி இந்தியாவை நாம் ஆட்சி ஆளலாம் என்ற கனவு கனவோடு மட்டும்தான் நிற்குமே தவிர அதை ஒருபோதும் நனவாக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுகவின் கனவு, இன்றைய கனவு என்னவாக இருக்கிறதுனா, நாங்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதே மு க ஸ்டாலினை பிரதமர் ஆக்கிறதுக்கு தான் அப்படின்னு ஒரு சில ஊபிசுங்க பேசுறதை இப்ப கூட நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய அளவுல தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதுன்னு வெக்கமே இல்லாத பேசுறானுங்க. சூடு சொரணை இருக்கிறவன் எவனுமே பேச மாட்டான். அதை வேற இயக்கத்தை சார்ந்தவர்கள் பேசினா கூட நம்ம ஒத்துக்கலாம். ஆனா அதை திமுக கார பேசும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய அதிகாரம் கிடைத்து விட்டது உங்க கைக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி திமுக அதிகாரத்திற்காக ஏங்கி கொண்டிருந்த இயக்கம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கைமாறிய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையில் பத்து ஆண்டுகள் உங்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியல. அந்த பத்து ஆண்டுகளும் திமுக அதிகாரத்தை நோக்கி ஏங்கி கொண்டிருந்தது. ஆனால் அந்த ஏக்கம் ஜெயலலிதாவின் இறப்புக்கு பிறகே உங்களுக்கு கனிந்தது. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்களா சரியாக என்றால் கேவலமாக பயன்படுத்தி கொண்டீர்கள். நாம் ஏன் திமுகவிற்கு வாக்களித்தோம் என்று ஒவ்வொரு சாமானிய குடிமகனும் தன்னை தானே கேள்வி கேட்டுக் கொள்ளுகின்ற நிலைக்கு அந்த வாக்காளர்கள் சென்று விட்டார்கள். அப்படி வாக்காளர் வாக்களித்த வாக்காளர்களின் மனநிலையையே நோகடித்த ஒரு இயக்கமாகத்தான் இன்று தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை செய்துவிட்டு மத்தியிலே நாங்கள் பிரதமராவதற்கான அத்தனை தகுதியும் மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்று இன்று இருக்கின்ற ஊபிசுங்க பேசுறதை கேட்டால் நகைப்பு தான் வருகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் கிடைச்சிருச்சு, அதை மக்களுக்கான அதிகாரமா மாற்றுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. அதிமுக எங்களுக்கு என்னவெல்லாம் துரோகத்தை இழைத்தது என்று மக்கள் பேசினார்களோ அதே துரோகத்தை இன்று திமுகவும் மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழகம் எந்த அளவில் சீரழிந்ததோ அதைவிட இரண்டு மடங்கு அதிகமாக இன்று தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இரண்டு பேர் ஆட்சிக்கு வந்தாலும் அதே நிலைதான் தொடர்கிறது. தமிழகத்தில் மக்கள் நிலையை மாற்ற வேண்டும் என்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் மக்கள் தங்கள் உழைக்கின்ற உழைப்பை கொண்டு தங்கள் உழைக்கின்ற உழைப்பை கொண்டு வருகின்ற வருமானத்தை கொண்டு அவர்கள் பெருவாழ்க்கை வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கின்ற ஆட்சி இன்னும் தமிழகத்தில் அமையவில்லை. இனியும் அமையுமா என்பது கேள்வி. காரணம் என்னன்னா, பாமக அப்படியான ஆட்சியை கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் தயாராக இருக்கிறது. ஆனால் வாக்களிப்பதற்கு மக்கள் ஒன்றுபட்டு தயாராக முன்வர வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டில் இன்னொரு இயக்கம் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்துதான் களத்தில் அவர்கள் போராடுகிறார்கள். மக்களுக்கான அரசியலை முன்னிறுத்தி தான் தமிழர் கட்சியின் சீமானும் குரல் எழுப்புகிறார். ஆனால் சீமானுக்கு ஆனால் சீமானின் பின்னால் மக்கள் அணிதிரண்டு வாக்களித்து விடுவார்களா என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். இரண்டுமே நடக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் நான் மேற்கோள் காட்டிய அத்தனை விஷயங்களும் களத்தில் நிகழும். ஆனால் அது நடக்குமா என்றால் அவ்வளவு எளிதல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து இன்னொரு கட்சி தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சி மண்ணுக்கான, மக்களுக்கான, இனத்திற்கான, மொழிக்கான, எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை முன்னெடுக்கிறது. திமுகவின் அரசியல் ஒரு குடும்பத்திற்கானது, அதிமுகவின் அரசியல் சுரண்டலுக்கானது. இப்படி ஒவ்வொரு அரசியலுக்கும் ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது, கட்சிக்கும் ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது. அந்த கொள்கை நிலைப்பாட்டை வைத்துதான் அவர்கள் அரசியல் களத்தில் பயணிக்கிறார்களே தவிர மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பது தமிழ்நாட்டில் பாமகவை தவிர்த்து பாமகவிற்கு நிகரான இன்னொரு இயக்கத்தை உங்களால் கண்டெடுக்க. சீமானுடைய அரசியல் பேச்சுக்கு வேண்டுமென்றால் சிறப்பாக இருக்கலாம், ஆனால் அவருடைய அரசியல் களத்திற்கு வந்தால் கண்டிப்பாக அந்த அரசியல் வெற்றி பெறாது. இப்படிதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு அதிமுக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய அரசியலை நன்றாக எண்ணி பாருங்கள். எப்படியாவது நாம் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் இழுத்து விட வேண்டும், நாம் தமிழர் கட்சியை கூட்டணியில் இழுத்து விட வேண்டும், இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளை எல்லாம் நாம் கூட்டணியில் இழுத்து திமுகவிற்கு நிகரான ஒரு கூட்டணியை நாம் வலுவாக கட்டமைக்க வேண்டும் என்றுதான் எடப்பாடி எண்ணுகிறார். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் பலமுறை ஆட்சி ஆண்டவர்கள் தமிழகத்தில். ஏன் அவர்கள் கூட்டணிக்காக? கூட்டணி இல்லை என்றால் இன்று வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கு தெரியும். திமுக இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற கட்சி. ஆனால் திமுக எத்தனை கட்சிகளை கூட்டணியில் இணைத்துக் கொண்டு களத்தை சந்திக்கிறது என்பதை யோசித்து பார். காரணம் என்ன? அவர்களால் தனியாக நின்றால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்பது அவர்களுக்கும் தெரிகிறது, அதிமுகவிற்கும் தெரிகிறது. தனியாக நின்றால் நாம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று. வெறுமனே வெற்று அரசியலை பேசி சில இளைஞர்களை உசுப்பேற்றி விடலாம். அது கள அரசியலுக்கு ஒருபோதும் பயன்படாது. பேச்சு அரசியலுக்கு மட்டுமே அது பயன்படும். கள அரசியலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவின் பக்கத்தில், அதிமுகவின் அணியில் ஒரே ஒரு இயக்கம் கூட கூட்டணியில் சேருவதற்கு தயாராக இல்லை. காரணம் என்னன்னா, அந்த அணி வெற்றி கூட்டணியாக மாறுமா என்று ஒவ்வொரு அரசியல் கட்சி காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதிமுகவில் இருந்த வாக்குகள் இப்பொழுது இல்லை. அதிமுகவின் வாக்குகள் வந்து பல துண்டுகளாக சிதறி நிற்கிறது. இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா என்று பல அணிகளாக பிரிந்து நிற்கிறது. அதனால அந்த வாக்குகள் ஒருநிலைப்படாததுனால அதிமுகவின் வெற்றியும் ஒருநிலைப்படாது என்று மக்கள், அதே போன்றுதான் சில அரசியல் கட்சிகளின் கணக்குகளாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் தமிழ்நாட்டு அரசியலில் தனித்து நின்று சாதித்து விடுவோம் என்று சொல்லுவது கண்டிப்பாக இன்றைய அரசியல் களத்திற்கு அது ஒருபோதும் வெற்றியை கொடுக்காது. வேண்டுமென்றால் வாக்கு விழுக்காடு உயரலாமே தவிர வெற்றி விழுக்காடு என்பது ஜீரோ தான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu.